pasumai vivashayam channel வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் அங்கே போக போகிறோம். எதுக்காக நம்ம சேலம் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் வந்து GASTODAY அப்படின்ற நிறுவனம் பார்த்தீங்கன்னா 13 வருஷமா biogas வந்து அவங்களே உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களுக்கு அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன் சென்னையிலே வந்து காலேஜ், ஹாஸ்பிட்டல் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க புதுசாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடியில் வைக்கிற மாதிரி காம்பேக்டாக ஒரு biogas ஒன்று பண்ணியிருக்காங்க. biogas வந்து எல்லாரும் பண்ணுறது தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இவங்க மாடி தோட்டத்தில் வைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் biogas இருக்குங்க. அந்த biogas பார்த்தீங்கன்னா காம்பேக்டர் ரொம்ப பெருசா இருக்கும், ஈ கொசுலாம் வந்து முக்கியம். ஆனா இவங்க சொல்ற இந்த biogas பாத்தீங்கன்னா, இப்போ மொட்டை மாடிக்குன்னா மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். இது வந்து காம்பேக்டா இருக்கும், ஈ கொசு தொல்லை எதுவுமே இருக்காதுங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல வந்து காய்கறி வேஸ்ட்டு அதை மட்டுமே போட்டு நம்மளுக்கு தேவையான வந்து கேஸ் வந்து உற்பத்தி பண்ணிடலாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, 25 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு. அதாவது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் 25 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு மாடி தோட்டத்துக்கு தேவையான உரங்களை வந்து நம்ம அதுல இருந்தே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கேட்கும் போது ரொம்ப ஆர்வமா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு நாங்க சேலம் போறோம். நேரடியா அவங்ககிட்டயே வந்து நம்ம பேட்டி காண போறோம். உண்மையிலேயே biogas அந்த அளவுக்கு பலன் தருமா, 25 வருஷம் வந்து அது உழைக்குமா அப்படின்னு பல கேள்வி இப்ப நம்ம கேட்க போறோம். அதுக்கு அவங்க என்ன மாதிரி பதில்கள் சொல்றாங்க அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. வணக்கம் மேடம், உங்க பேர் ஒரு உங்களை அறிமுகப்படுத்துங்களா?
வணக்கம் சார். வணக்கம் சார். என் பேர் வந்து ஹரிணி. நான் வந்து க்ரீன் கனெக்டில் சிஇஓவாக இருக்கேன். ஸோ க்ரீன் கனெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 13 இயர்ஸாக வெட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய biogas ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கமர்ஷியல் பேசிஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் நிறைய CSR projects, home based biogas plants எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்
இந்த biogas வேஸ்ட்னா என்ன வேஸ்ட்?
சார். சார் நாங்கள் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா wet waste sir, like kitchen waste.
Wet வேஸ்ட்னா kitchen waste அர்த்தமோ?
இல்லை, வெட் வேஸ்ட்னா கிச்சன் வேஸ்ட்டும் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் இண்டஸ்ட்ரி எஃப்ளூயன்ட் வேஸ்ட்டெல்லாம் சொல்லுவோம். இப்போ பால் பண்ணை இருக்குன்னு வைங்களேன், அங்கே வந்து மில்க் வேஸ்ட் வரும். அதுக்கப்புறம் சுகர் கேன் இண்டஸ்ட்ரியில் வந்து அங்கே வந்து காய்ச்சி மீதி ஆகுற அந்த பகாஸ் வேஸ்ட், அந்த மாதிரி வேஸ்ட் எல்லாம் வரும். அது இல்லாமல் இப்போ வந்து ஜாஸ்மின்னு சொல்லிட்டு ஒரு flower factory, so perfume factory, so அங்கே வந்து ஃப்ளவர் வேஸ்ட் வரும். ஸோ இந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து ஆர்கானிக் வேஸ்ட் ஜென்ரேட் ஆகுதோ, ஒரு மேங்கோ பல்ப் இண்டஸ்ட்ரி, ஸோ அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லலாம் வேஸ்ட் வரதெல்லாம் வந்து நம்ம கேஸாக கன்வெர்ட் பண்ணி அவங்களோட யூஸ்க்காக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, அது மாதிரி மாற்றி கொடுத்துட்ருக்கீங்க.
அந்த மாதிரி வந்து different type of industries, sectors அங்கெல்லாம் நம்ம பண்ணி கொடுக்குறோம். கிச்சன் வேஸ்ட் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஆர்கானிக் வேஸ்ட்டுக்கும் நம்ம பிளான்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
அப்போ அந்த வேஸ்ட்டை வந்து கேஸை கண்டுபிடிச்சா உங்களுக்கு வந்து புதுசு கிடையாது,
புதுசு கிடையாது. ஸோ 13 வருஷமாக நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
பண்ணிட்டு தான் இருக்கீங்க. சரி, இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ப்ராடக்ட், அதாவது கேஸ் டுடேங்கிற ப்ராடக்ட் வந்து எல்லாத்து வீட்லையும் போய் சேரணும் அப்படிங்கிறதான் கான்செப்ட். என்ன அப்படின்னா, எல்லாத்து வீட்லையுமே வேஸ்ட் ஜென்ரேட் ஆகும். ஸோ எல்லாத்து வீட்லையும் வேஸ்ட்டுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னே அந்த வேஸ்ட்டை வந்து கிளியர் பண்ணலினாலே ஒரு நாள்லேயே உங்களுக்கு கொசு வரும், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அந்த waste management வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதை வந்து கம்மி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து எல்லாத்து வீட்லையும் இந்த மாதிரி GASTODAY அப்படிங்கிற பிளான்ட்டை வந்து கொண்டு போய் சேர்த்தணும். ஸோ இது வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து வேஸ்ட்டை வந்து மேனேஜ் பண்ணி கொடுக்கும். ஸோ waste management மட்டும் இல்லாமல் மக்களுக்கு இதுலேருந்து என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னா biogas அப்படிங்கிற cooking gas வந்து அவங்களே ஓனாக தயாரிச்சிக்கலாம், அவங்களோட கேஸை அவங்களே தயாரிச்சிக்கலாம். அது இல்லாமல் அவங்களுக்கு மாடி தோட்டத்துக்கு தேவையான organic manure இந்த பிளான்ட்ல இருந்து அவங்க தயாரிச்சுக்கலாம். ஸோ இந்த பிளான்ட்டை பற்றி தான் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
இதுதான் நிறைய பேர் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன அது புதுசாக என்ன பண்ணுறீங்க?
சார் நிறைய பேர் பண்ணுறாங்க சார். ஸோ இந்த 13 இயர்ஸ்ல நாங்கள் நிறைய டொமஸ்டிக் பிளான்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வர ஃபீட்பேக்ஸை வச்சு நிறைய டெவலப்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதாவது காம்பேக்டாக இருக்கணும், மஸ்கிட்டோ ஃப்ரீயாக இருக்கணும், பார்க்கறதுக்கு இருக்காது, கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இருக்கும், 4 அடி 5 அடி அந்த மாதிரி டயாமீட்டர்ல தான் இருக்கும், ரொம்ப பெரிய பிளான்ட்டாக இருக்கும்.
ஓகே, ஏன் முன்னாடி இருந்ததெல்லாம் வந்து காம்பேக்டாக இருக்காதா? சரி, ஓகே.
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளோட்டிங் டோம்னு சொல்லுவாங்க, மேலே கீழே ஏறி இறங்கும். அதுக்கு ஹைட் வைஸும் உங்களுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் தேவைப்படும். அது இல்லை இடமும் நிறைய தேவைப்படும்.
இடமும் நிறைய தேவைப்படுன்றீங்களா? ஆ,
அதுக்கப்புறம் சைடில் வந்து மழை தண்ணி பெஞ்சுது, சைடில் ஸ்லட்ஜ் எல்லாம் நிற்குதுன்னா அதில் வந்து கொசு முட்டை வைக்கும். ஸோ கொசு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். அப்புறம் அந்த பிளான்ட் கிட்ட போனால் கொஞ்சம் ஸ்மெல்லு வரும். அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ வீட்டில் போகிறப்ப வந்து எல்லாருமே என்ன பார்க்குறாங்கன்னா லுக்காக இருக்கணும், ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கணும், அந்த மாதிரி பார்க்குறப்போ ஸோ அதுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி டெவலப் பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
ஸ்பேஸ் கம்மியாக இருக்கணும். இப்போ அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க, பட் எங்கள் வீட்டில் இடம் இல்லையே, எங்களால் போட முடியல, அந்த மாதிரி வந்து நிறைய சேலஞ்சஸ் அர்பன் பாப்புலேஷன்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 2 அடி 2.25 அடிக்கு 2.25 அடி கீழே டயாமீட்டர் இருந்தால் போதும். ஸோ உங்களுக்கு வந்து பால்கனி வந்துச்சுனாலும் கீழே வந்து ஈஸியாக வச்சிடலாம். மேலே வந்து உங்களுக்கு 2.5 அடி டயா வரும். ஸோ அப்படிங்கிறப்ப காம்பேக்டாக இருக்கும். ஸோ அப்பார்ட்மெண்ட்லேயும் வச்சுக்கலாம், மாடியில் வச்சுக்கலாம், எங்கே வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் இதுதான் அந்த மாடல் சார்.
ஓ, இதுதான் அந்த மாடல். அது இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் பெருசாக இருக்கும்.
ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் நல்லா பெருசாக இருக்கும், கொசு தொல்லைலாம் இருக்கும் சார்.
அந்த கொசு தொல்லைலாம் இருக்குமோ முன்னாடி வந்ததெல்லாம்? இதில் அந்த பிரச்சனை இல்லைன்றீங்க.
இதில் அந்த பிரச்சனைலாம் எதுவுமே இல்லை,
அதுக்கேற்ற மாதிரி அந்த மாடல் பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கோம். ஆமாம், உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்லி சீல்டு மாடல்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு க்ளோஸ்டாக இருக்கும். நீங்கள் போடுற வேஸ்ட் எங்கே இருக்குன்னே உங்களால் பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம், சரி, ஓகே. இது எப்படி என்ன பண்ணணும், என்னென்ன வேஸ்ட் இதில் போடலாம்? ஃபர்ஸ்ட் இது மூணுமே வைக்கணுமா இல்லை ஒன்று தானா?
இல்லை சார், ஒரு பிளான்ட் ஒரு வீட்டில் வந்து ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 2 கிலோ வரைக்கும் வேஸ்ட் ஜென்ரேட் ஆகும்.
அவங்களுக்காக
ஸோ 2 கிலோ சைஸ் அப்படின்னா இந்த சைஸ்ல வந்து ஒரு பிளான்ட் வச்சா உங்களுக்கு போதுமானது.
4 பேர் இருக்கிற வீட்டில்.
4 பேர் இருக்க வீட்டில்.
சரி, இப்போ வேஸ்ட் பண்ணால் என்ன வேஸ்ட் இதில் போடலாம்?
சார் இதுல எல்லா டைப் ஆஃப் கிச்சன் வேஸ்ட்டும் போடலாம் சார். இப்போ வந்து காய்கறி கட் பண்றோம், காய்கறி தோல், பழம் சாப்பிட்டு பழத்தோல், அதுக்கப்புறம் முட்டை ஓடு, டீ தூள் வேஸ்ட்டு, சாப்பாடு வடிக்கிற கஞ்சி, அரிசி கழுவுற தண்ணி, மீன் முள், மீன் கழுவுற தண்ணி, அதுக்கப்புறம் கெட்டு போன பால், தயிர், முட்டை எல்லாமே போடலாம்.
வேஸ்ட் பண்ண மீன் போடுறது எல்லாமே போடலாம்.
எல்லா பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டும் நம்ம இதில் போடலாம் சார்.
சரி, இப்போ இந்த எலுமிச்சம்பழம், இப்போ இந்த சாத்துக்குடி அதெல்லாம் இதில் போடலாமா?
ஸோ சார் அதாவது 5% to 10% வரைக்கும் அது போடலாம் சார். இப்போ நம்ம ஹியூமன் டைஜஷன் மாதிரியே தான் இது உள்ளேயும் டைஜஷன் நடக்குது. இப்போ நம்ம வந்து நிறைய புளிப்பு தன்மை சாப்பிட்டோம்னா நமக்கு அசிடிட்டி ஃபார்ம் ஆகுது இல்லைங்களா? அந்த மாதிரி இதுல வந்து எந்த லெவல் வரைக்கும் போடணுமோ அந்த லெவல் வரைக்கும் போடலாம். ஸோ மோஸ்ட்லி நாங்கள் அவாய்ட் பண்ண சொல்லிடுறோம். இருந்தாலும் 1-2 விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஒரு நாளைக்கு ஒரு எலுமிச்சை பழம்னா பிரச்சனை இல்லை. அந்த டப்பா ஃபுல்லாக, அதாவது இந்த 2 கிலோ ஃபுல்லாக எலுமிச்சம் பழம் போடுறாங்க அப்படின்னா தான் ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
அது 1 2 போனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றீங்க. சரி, வேஸ்ட் வந்து இதில் கொட்டுறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு கழிவு வருது, கொட்டுறோம். அப்புறமா என்ன நடக்கும் அதில்?
சார் உள்ள வந்து அனரோபிக் டைஜஷன் நடக்கும் சார். உள்ள வந்து நாங்கள் பாக்டீரியா ஃபில் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உள்ள வந்து போடுற வேஸ்ட்டு நாங்கள் ஃபில் பண்ணுறோம் சார்.
என்ன பாக்டீரியா நீங்கள் ஃபில் பண்ணுறீங்களா?
ஒன்றும் இல்லை, மாட்டுச்சாணம் தான். மாட்டுச்சாணம் வந்து வச்சு ஒரு 1 வீக் விட்டோம்னா உள்ள வந்து அனரோபிக் டைஜஷன் சொல்லுவோம்.
மாட்டுச்சாணத்தை?
அதாவது காற்று இல்லாத செரிமானம். காற்று இல்லாத செரிமானத்துல வாழக்கூடிய பாக்டீரியா வந்து உள்ள ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த பாக்டீரியா வந்து நம்ம போடுற வேஸ்ட்டை வந்து சாப்பிட்டு மக்கி உரமாவும் கேஸாகவும் கொடுத்துருது. ஸோ இதுதான் உள்ள நடக்குது. வேற எந்த கெமிக்கல் ப்ராசஸ்லாம் இல்லை, பயாலஜிக்கல் ப்ராசஸ். நம்ம எப்படி ஹியூமன்ஸ் வந்து சாப்பிட்டு வயிற்றுல வந்து டைஜஷன் நடக்குது, வயிற்றுல வந்து லட்சக்கணக்கான பாக்டீரியா இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதுல கோடிக்கணக்கான பாக்டீரியா இருக்கும்.
அதே மாதிரி.
நம்ம போடுற வேஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு அது வந்து டைஜஸ்ட் பண்ணி நமக்கு வெளியே கொடுக்கும்.
சரி, இப்போ போட்டோம்னா இது 2 கிலோ மட்டும் தான் போடுவோம். அதுக்கு மேலே இதில் போடக்கூடாதா இல்லை போட முடியாதா?
இதுல போடக்கூடாது, போட முடியாது. இப்போ நம்ம வந்து 4 இட்லி தான் சாப்பிட முடியும்னா ஒரு 6 இட்லி சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? நம்மளால அன்னைக்கு அன்கம்ஃபர்டபுளா இருப்போம், டைஜஸ்டே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து உள்ள இருக்க பாக்டீரியாக்கு இந்த லெவல் ஆஃப் பாக்டீரியாக்கு 2 கிலோ வேஸ்ட் தான் போடணும். அதுக்கு மேல போட்டோம்னா ஒரு நாள் 2 நாள் வரைக்கும் பிளான்ட் தாங்கும். மூணாவது நாளும் நீங்க வந்து அதிகமா போட்டுட்டே இருக்கீங்கன்னா அந்த பாக்டீரியாவால அது செரிமானம் பண்ண முடியாது, டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ பிளான்ட் வந்து ஜாம் ஆயிடும் உங்களுக்கு. அப்போ வந்து நீங்க மறுபடியும் கரெக்டிவ் ஆக்ஷன்ஸ் பண்ணணும். ஸோ இந்த சைஸுக்கு 2 கிலோ வரைக்கும் தான் போட முடியும்.
சரி, 2 கிலோ நம்மளுக்கு எப்படி அளவு நம்மளுக்கு எப்படி தெரியும்?
ஸோ அதுக்கு நம்ம வந்து ஜார் கொடுத்துட்றோம் சார். ஸோ இந்த ஜார் வந்து நீங்கள் கிச்சனில் வந்து சிங்க் பக்கத்தில் வச்சுக்கணும். ஸோ நீங்கள் சாப்பிட்டு வர வேஸ்ட்லாம் அப்படியே நீங்கள் எப்படினாலும் ஒரு டஸ்ட்பின்ல குனிஞ்சு போட்டுட்டு இருப்பீங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இதில் அப்படியே ஃபில் பண்ணிடணும். இது ஃபுல்லாக நம்பிடுச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு இது வேஸ்ட் போடலாம். இது கூட இந்த அளவுக்கு தண்ணி கலந்து ஊற்றணும் உள்ள.
ம் ம்
ஸோ ஒரு மக்கு ஒரு ஜார் வேஸ்ட்னா ஒரு ஜார் தண்ணி. ஸோ இது ரெண்டும் கலந்து உள்ள ஊற்றணும்.
சரி, இப்போ கல்லை ஊற்றியாச்சு. இப்போ கேஸ் எப்படி எங்களுக்கு கிடைக்கும்?
ஓகே. ஸோ வந்து நீங்கள் உள்ள போட்டதுலேருந்து 4 மணி நேரத்துலேருந்து உங்களுக்கு கேஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அது கேஸ் பற்ற வச்சிடலாம்.
4 மணி நேரத்தில் எங்களுக்கு கேஸ் பற்ற வச்சிடலாமா? பற்ற வைக்கலாம் 4 மணி நேரத்துலையா?
4 மணி நேரத்துலேருந்து கேஸ் உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிடும்.
சரி,
மேக்ஸிமம் கெப்பாசிட்டி ரீச் ஆகிறது வந்து 24 ஹவர்ஸ் ஆகும். ஸோ இன்னைக்கு போடுற வேஸ்ட்டு 24 மணி நேரம் ஆகும் உள்ள வந்து மக்கறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபுல் கெப்பாசிட்டி ரீச் ஆகிறதுக்கு 24 ஹவர்ஸ் ஆகும்.
4 மணி நேரத்தில் எதனா வேணும்னா நம்ம பண்ணிக்கலாம்.
வேணா நம்ம வச்சுக்கலாம், பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக வேணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்?
24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணும். ஸோ சொல்லுங்க சார்.
இப்போ கேஸை போட்டோன்னா நம்மளுக்கு எவ்வளோ நேரம் அந்த ஸ்டவ் எரியும் நம்மளுக்கு?
ஸ்டவ் எரியும். ஸோ 2 கிலோ வேஸ்ட் போடுறீங்கன்னா 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பிளான்ட்டை. இந்த பிளான்ட் கெப்பாசிட்டி நீங்கள் வந்து பெரிய பிளான்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த சைஸஸ் போட்டோம்னா நம்ம வந்து அந்த டைமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் இருக்கோ?
சைஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
இப்போ இது போட்டால் உங்களுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர்.
30 ஹாஃப் அன் ஹவர் கண்டிப்பாக வரும். அதுக்கு மேலே வந்து 40 மினிட்ஸ் நம்ம போடுற வேஸ்ட்டோட கண்டென்ட்டை பொறுத்து. அது வந்து ரொம்ப அதிக ஃபைப்ரஸாக போட்டோம்னா கேஸ் கம்மியாக இருக்கும். அதிக ஃபேட்டி கண்டென்ட்டாக போட்டோம், அதிக இது ஸ்டார்ச் கண்டென்ட்டாக போட்டோம்னா உங்களுக்கு கேஸ் ஜென்ரேஷன் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி. ஸோ நம்ம மிக்சடாக தான் போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி கேஸ் உங்களுக்கு ஃபார்ம் ஆகும்.
சரி, இப்போ இதில் போட்டாச்சு. இப்போ அளவுக்கு அதிகமாக ஆனால் இதில் போட முடியும், ஆனால் போடக்கூடாதுன்றீங்க.
போடக்கூடாது. ஆமாம், போடக்கூடாது.
சரி, இப்போ நம்மளுக்கு கேஸ் ஃபுல்லாகிடுச்சு, கேஸ் வந்துருச்சுன்றது நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு தெரியும்?
ஸோ இன்னைக்கு போடுறீங்க அப்படின்னா 24 மணி நேரத்தில் கேஸ் ஃபுல் ஆகிடும் சார். ஸோ இதில் வந்து நாங்கள் 2 வேல்வ் கொடுத்துருக்கோம். உள்ள வேஸ்ட் போட்டோடனே நீங்கள் வந்து வெளியே வந்து உரம் கலெக்ட் பண்ணிப்பீங்க இந்த வேல்வில். இது வந்து ஸ்லரி கலெக்ஷன் வேல்வுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த வேல்வ் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தேவையான உரத்தை நீங்கள் எடுத்துருவீங்க. அப்புறம் கேஸ் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஓவர்ஃப்ளோ வேல்வ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஓவர்ஃப்ளோ வேல்வ்ல வந்து உங்களுக்கு சொட்டு சொட்டா தண்ணி வெளியே வந்துட்டு இருக்கு அப்படின்னா, உரம் தண்ணி வெளியே வந்துட்டு இருக்குன்னா உங்களுக்கு கேஸ் ஃபுல் ஆயிடுச்சு அர்த்தம்.
ஃபுல்லாகிடுச்சுன்னு அர்த்தம். ஓ அதை வச்சு நம்ம பார்க்க முடியும்.
ஆமாம், அதை வச்சுதான் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம் கேஸ் ஃபுல் ஆயிடுச்சுன்னு. அது இல்லாம இன்னொரு மெத்தட் இருக்கு. இந்த இன்லெட் பைப்பை நீங்க எட்டி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்லட்ஜோட லெவல் தெரியும்.
ம் ம்
உள்ள போடுற வேஸ்ட் வந்து மேலே கீழேன்னு இருக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ கேஸ் ஃபுல்லா இருக்குன்னா இந்த லெவல்ல உங்களுக்கு வந்து இருக்கும் ஸ்லட்ஜ். ஸோ உள்ள பார்த்தா தெரியும். ஸோ அதுல வந்து ஒரு லெவல் மார்க்கிங் கொடுத்துருக்கோம். ஸோ அதுல வந்து உங்களுக்கு ஃபுல்லா இருக்கா, ஹாஃபா இருக்கா, இல்ல ஜீரோ லெவல்ல இருக்கா அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
சரி மேடம், அப்போ அதுலேருந்து நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான உரமும் கிடச்சிரும்.
உரமும் கிடச்சிரும். ஆமாம், மாடி தோட்டத்துக்கு தேவையான உரமும் கிடச்சிரும்.
மாடி உரம் கிடைக்கும்.
அதாவது நீங்க 2 கிலோ வேஸ்ட் போடுறீங்கன்னா 2 லிட்டர் தண்ணியும் சேர்த்து ஊத்துறீங்க இல்லையா? ஸோ ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து 4 லிட்டர், இதுல வந்து 3/4 பக்கெட் வரைக்கும் உங்களுக்கு உரம் கிடச்சிரும். ஸோ அது வந்து நீங்க டெய்லி செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி மேடம், இப்போ நார்மலாக பயன்படுத்துகிற அந்த கேஸ்க்கும் இதுக்கும் வந்து ப்ரெஷர் எப்படி மேடம் இருக்கும்? ஏன்னா நார்மல் கேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகமாகிடும்.
ஆமாம்.
இதுக்கும் அதுக்கும் எப்படி இருக்கும்?
ஸோ நாங்கள் வந்து என்னன்னா சார், ப்ரெஷர் வேணும் அப்படிங்கிறது இது. ஏன்னா எல்பிஜி யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் பயோகேஸ் வந்து ஸ்லோவாக எரியுதுன்னா மக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக போயிட்டு போல.
ஏன்னா ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ இதில் ஸ்லோவாக எரியுதுன்னா இதை வந்து அடாப்ட் பண்ணிக்க முடியாது. அதனால இதுக்கு வந்து நாங்கள் ஹை ப்ரெஷர் மாடல்னு சொல்லிட்டு டெக்னாலஜி வைஸ் வந்து இன்பில்ட்டாகவே ப்ரெஷர் உற்பத்தி ஆகிற மாதிரியான டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாடலில் வந்து உங்களுக்கு எல்பிஜியில் 4 மினிட்ஸில் வந்து பால் காய்ச்ச முடியுது அப்படின்னா இந்த இதுலேயும் வந்து 4 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு பால் காய்ச்சிரும்.
அப்போ சேம் தான், ரெண்டும் அதே ப்ரெஷர் தான் இருக்கும்.
சேம் தான், அதே ப்ரெஷர், அதாவது அதே ஹீட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஹீட்டு அதே ஹீட் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஹீட் நமக்கு கிடைச்சிரும், பெரிய வித்தியாசம் இருக்காது.
அப்போ அதுக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த எரியிற இதுதான் வந்து
டைம் தான் வந்து உங்களுக்கு 30 மினிட்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கேஸ் வேணும்னா நம்ம இன்னொரு அதுமாதிரி செட் பண்ணிக்கலாம்.
இன்னொரு பிளான்ட் போட்டுக்கலாம், இல்லை அடுத்த சைஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, இப்போ இந்த எல்பி கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆகும் அப்படின்ற பயம்லாம் இருக்குது. இதில் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கா? இதில்
இல்லை சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயோகேஸ் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா காற்றை விட வந்து வெயிட் ரொம்ப கம்மி. ஸோ இப்போ கேஸ் ஏதாவது எஸ்கேப் ஆகுது, லீக் ஆகுது அப்படின்னாலும் காத்தோட காற்றை அது கலந்து மேல் நோக்கி போயிடும். ஸோ இப்போ எல்பிஜி லீக் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து இது திறக்கணும், அதாவது கதவை திறந்து விட்டாதான் அதோட வெயிட் வந்து கீழே செட்டில் ஆயிடுனால அது வழியாக தான் எஸ்கேப் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் திறந்திருந்தாலோ ஒரு சின்ன கேப் இருந்தால் கூட ஈஸியாக வந்து வெளியே எஸ்கேப் ஆகிடும். அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பாக்ஸில் தான் வந்து பயோகேஸை வந்து லைட் பண்ண முடியும். ஏன்னா அது வந்து 800 டிகிரி டெம்பரேச்சரில் தான் அது வந்து லைட் பண்ண முடியும். எல்பிஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 400 450 டிகிரி, அதாவது லைட்டர்லேயே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து பற்ற வைக்க முடியும். இதில் வந்து லைட்டர்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஸோ சேஃப்டி வைஸ் வந்து அந்த டெம்பரேச்சர் கொடுத்தாதான் இதை வந்து ஸ்பார்க் இதுவே ஆகும், இக்னைட்டே ஆகும். ஸோ ஒரு சின்ன ஸ்பார்க்கில் எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்யூட் நடக்குது, அப்போ வந்து biogas லீக் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்த ஸ்பார்க்லாம் வந்து இதை பற்ற வைக்கவே முடியாது. ஸோ சேஃப்டி வைஸ் வந்து உங்களுக்கு 100% biogas is safest cooking gas. அது இல்லாமல் நாங்களே வந்து இன்டர்னலாக லீக்கேஜ் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக சில வேல்வ்ஸ், அதாவது நியூமேட்டிக் வேல்வ்ஸ்னு சொல்லுவோம், ஹை ப்ரெஷர் வேல்வ்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வேல்வ்ஸ் மூலியமாகவும் லீக்கேஜஸ் எதுவுமே இருக்காது. அது இல்லாமல் அந்த கேஸ்ல வந்து ஏதாவது இம்பியூரிட்டிஸ் இருக்குமா, ஹெல்த் வைஸ் ஏதாவது ப்ராப்ளமா இருக்குமா அப்படின்றதுக்கான பயமும் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து ஃபில்டர் கொடுக்குறோம், டியூவல் மீடியா ஃபில்டர் கொடுக்குறோம்.
எது இதுவா?
ஆமாம், இந்த இதில் வந்து ஃபில்டர் உள்ள வந்து ஃபில்டர்ஸ் போட்டிருக்கோம்.
இது உள்ள இருக்கா?
ஆமாம், ஸோ இதில் வர இம்பியூரிட்டிஸ் எல்லாமே வந்து அது கேப்சர் பண்ணிக்கும். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஸ்மெல் இல்லாமல் ஆர்டர்லெஸ் கேஸாக உங்களுக்கு வரும்.
சார், அப்போ இது அப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கேஸ் வாங்கி தேவையில்லாம் ஒன்றும் கிடையாது, கேஸும் வேணும், கேஸும் வேணும்,
கேஸும் வேணும் சார். ஏன்னா இந்த சைஸ்க்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக கேஸை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு 10 கிலோ பிளான்ட் போடுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து எல்பிஜியை ரீப்ளேஸ் பண்ணலாம். ஆனால் அதாவது அது அந்த ஸ்மால் ஃபேமிலி 4 பேர் ஃபேமிலிக்கு வந்து அவ்வளோ வேஸ்ட் நமக்கு கிடைக்காது.
கிடைக்காது. ஆமாம், வில்லேஜ்னும் போது கிடைக்கும், சிட்டி.
வில்லேஜில் கிடைக்கும், சிட்டியில் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நம்மளோட வேஸ்ட்டை நம்ம கலெக்ட் பண்ணி போடுறதே ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸோ வெளியே இருந்தெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி சோர்ஸ் பண்ணி பண்ண முடியாது. ஸோ 2 கிலோ வேஸ்ட்டுக்கு இந்த சைஸு 10 கிலோ போட்டிங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக எல்பிஜியை ரீப்ளேஸ் பண்ணலாம்.
சரி, ஓகே. இது எங்கே மேடம், இது எந்த இடத்துல வைக்கலாம்? அது வீட்டுக்குள்ளே எங்கே வேணால் வச்சுக்கலாமா?
சார் இது வந்து வீட்டு உள்ளே வைக்கக்கூடாது சார். அவுட்டோர் ஸ்பேஸ்ல எங்கே வேணா வச்சுக்கலாம். பால்கனியில் வச்சுக்கலாம், மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், பேக்யார்ட் கார்டன் ஸ்பேஸ்ல எங்கே வேணா வச்சுக்கலாம். ஸோ அவுட்டோரா இருக்கணும். ஏன் அப்படின்னா அதுக்கு தேவையான சன்லைட்டு அதெல்லாம் தேவைப்படும். உள்ள இருக்க பாக்டீரியா வந்து லைவா வச்சுக்கிறதுக்கு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணும். ஸோ அதனால அது இருந்தால் தான் அது லைவா இருக்கும்.
அது இருந்தால் தான்.
அதாவது 20 டிகிரில இருந்து 40 டிகிரி வரைக்கும் பாக்டீரியா வந்து உயிர் வாழ முடியும். ஸோ அதனால நம்ம வந்து அவுட்டோர் கண்டிப்பா தேவைப்படும். ஸோ வெளியே தான் நீங்க வைக்கணும்.
சரி, இப்போ வெயில் சீசன்ல வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க, அப்போ கரெக்டாக இருக்குமா அது?
அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது சார். வெயில் வந்து உங்களுக்கு 40 to 42 degree வரைக்கும் வரும். ஸோ அந்த டெம்பரேச்சர்ல அது அடாப்ட் ஆகிக்கும், சாகாது.
அதனால பிரச்சனை இல்லை, அதில் பாக்டீரியா எதுவும் சாகாது. சரி, இப்போ வெயில் கிடையாதுங்க, மழை பெய்யுதுங்க, சுத்தமாக வெயில் கிடையாதுன்னும் போது அப்போ எப்படி ஒர்க் ஆகும் அது?
ஓகே சார், அதாவது 20 டிகிரி வரைக்கும் உங்களுக்கு ஒர்க் ஆகும் சார். 20 டிகிரி கீழே போச்சு அப்படின்னா ஏதாவது சுடு தண்ணி, இந்த வடிச்ச கஞ்சிலாம் இருக்கு இல்லைங்களா, சூடாக இருக்கப்போ அது கொஞ்சம் ஊத்துனீங்கன்னா பாக்டீரியா கொஞ்சம் லைவாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ ஹில் ஸ்டேஷன்லாம் கொஞ்சம் ஹாட் வாட்டர் அந்த மாதிரி ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாக்டீரியா வந்து லைவாக இருக்கும். அப்போ வந்து எஃபிஷியன்சி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா இப்போ இந்த ஹில் ஸ்டேஷனில் இப்போ ஊட்டி கொடைக்கானல்லாம் இருக்கிறவங்க வந்து வேஸ்ட்டோட சுடு தண்ணியை ஆட் பண்ணி, இப்போ 2 கிலோ வேஸ்ட் இருக்குன்னா 2 லிட்டரு சுடு தண்ணி
சுடு தண்ணி ஆட் பண்ணால் அவங்களுக்கு வந்து அந்த பிளான்ட் வந்து லிட்டர் நம்ம நார்மல் சுடு தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக அந்த தண்ணி, இப்போ அந்த சுடு தண்ணியே வந்து நீங்க வடிக்கிற கஞ்சி மாதிரி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி மறுபடியும் சூடு பண்ணி இது பண்ண தேவையில்லை.
நார்மலாக தண்ணி ஊற்று. ஓ அப்படியா? ஓ அப்படியே சூடாக ஊற்றினா
அந்த வடிக்கிற சூடா ஊத்துனா அப்படியே உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ எந்த சூழ்நிலையில் அது வந்து ஒர்க் ஆகும்.
ஒர்க் ஆகும், ஒர்க் ஆகும்,
சரி மேடம், இப்போ இதோட ஆயுள் காலம் அப்படின்னா எத்தனை வருஷத்துக்கு இதை வந்து பயன்படுத்தலாம் மேடம்?
பயன்படுத்தலாம் சார். இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் சார். ஒரு பிளான்ட் வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு பாக்டீரியாலாம் போட்டு செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த 20 to 25 இயர்ஸ்க்கு வந்து இதோட லைஃப் அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, உள்ளே இருக்க பாக்டீரியா மட்டும் சாகாமல் லைவாக வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டில் வர வேஸ்ட்டை வந்து இதுக்கு டெய்லி சாப்பாடு போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு 20 இயர்ஸ் 25 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீ குக்கிங் கேஸும் மென்யூரும் கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இதோட லைஃப் வந்து நாங்கள் 20 to 25 years கொடுக்குறோம். வாரண்டி பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் பிளான்ட்டுக்கான வாரண்டி கொடுக்குறோம்.
பிளான்ட் டாக்னா எது சொல்லுங்க?
அந்த பிளான்ட் பைப்பிங் பிளான்ட் எல்லாமே வந்து 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
சரி மேடம், இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு போயிடுறோம் மேடம். ஒரு 3 மாதம் அங்கே பயன்படுத்தலை அப்படிங்கும்போது இதில் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்?
ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் டெய்லி வேஸ்ட் போடணும், டெய்லி யூஸ் பண்ணணும். சப்போஸ் ஒரு 10 நாள் 15 நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணல, அதுக்கு 3 மாதமே யூஸ் பண்ணல அப்படின்னா என்ன பண்ணணும், பிளான்ட்டை வந்து ரீஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லுவோம்.
சரி இல்லை மேடம், ஒரு 3 மாதமே நாங்கள் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கோம்.
அதாவது உள்ள இருக்க பாக்டீரியா வந்து இறந்துரும். அல்டிமேட்டாக சாப்பாடு இல்லைன்னா பாக்டீரியாலாம் இறந்துரும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
நம்ம வேஸ்ட்டும் ஃபீட் பண்ணல. அதனால என்ன பண்ணணும்னா பக்கத்தில் எங்கேயாவது மாட்டுச்சாணம் கிடச்சிது அப்படின்னா ஒரு 30 கிலோ 25லேருந்து 30 கிலோ வந்து தண்ணியில கரைச்சி விட்டு ஊத்துனீங்கன்னா 2-3 நாள்ல மறுபடியும் பாக்டீரியா வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் எப்பயும் போல வேஸ்ட் போட்டு நீங்கள் பிளான்ட்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அப்போ இந்த மிஷின் கெட்டு போயிடும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. பிளான்ட் கெட்டு போயிடும் அதெல்லாம் இதெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அப்போ மாட்டு சாணத்தை மறுபடியும் பயன்படுத்திக்கலாம்.
மாட்டுச்சாணம் போட்டால் போதும், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த கெமிக்கலு, எலக்ட்ரிசிட்டி சப்ளை வேணுமா அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. ஸோ பிளான்ட் ஒரு வாட்டி வச்சுட்டு பாக்டீரியாவை லைவாக வச்சுக்கணும். ஸோ நடுவில் மிஸ் பண்ணாலும் மாட்டுச்சாணம் போட்டால் அந்த பாக்டீரியா மறுபடியும் லைவ் ஆகிடும்,
இப்போ 25 வருஷத்துக்கு வந்து வீட்டுக்கு தேவையான உரமோ கேஸு உரம் தயாரிச்சுக்கலாம்.
தயாரிச்சுக்கலாம்
சரிங்க. அடுத்ததாக இதோட விலை அப்படிங்கும்போது எப்படி மேடம் விலை?
சார். இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்காக ஒரு ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் சார். இந்த பிளான்ட் வந்து 17,500 இன்க்ளூடிங் GST free transport பண்ணி கொடுக்குறோம்.
17,500
17,500 including GST all over Tamil Nadu free transport பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த பிளான்ட்டோட பிளான்ட் மட்டும் இல்லாமல் இதுக்கு தேவையான பைப்பிங், அதாவது 35 அடி பைப்பிங்கு, அதுக்கப்புறம் ஸ்டவ்வு, இதுக்கு தேவையான மற்ற கிட்ஸ், அதாவது வேஸ்ட் கலெக்ட் பண்ணுற ஜாரு, ஸ்லரி கலெக்ட் பண்ணுற ஜாரு, ஏதாவது அடைச்சிக்கிச்சு அப்படின்னா, அதாவது பெரிய பார்ட்டிகல்ஸ் போட்டோம் அடைச்சிக்கிச்சு அப்படின்னாலும் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இதுக்கான கவரு, அப்புறம் வந்து ஃபிட்டிங்ஸு, பைப்பிங்ஸு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பேக்கேஜாக நாங்கள் இந்த இதில் கொடுத்துட்றோம்.
இதெல்லாம் கூட தரீங்களா? கேஸ் எல்லாமே சேர்த்து தான்
ஆமாம், கேஸ் எல்லாமே ஸ்டவ்வோட சேர்த்து நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார்.
17,500.
17,500.
சரி சரிங்க. அப்போ 17,500 அப்படின்னீங்க. சரி, இதுலேருந்து உரம் வருது அப்படின்னீங்க.
ஓகே. ஆமாம் சார்,
அந்த உரம் உண்மையிலேயே வந்து நல்லா இருக்குமா? அது
ஆமாம் சார். நாங்கள் வந்து இது லேப்ல எல்லாம் கொடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட NPK values அதெல்லாம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டெஸ்ட் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எப்படி வந்து வர்மி கம்போஸ்ட்டு மற்ற ஆர்கானிக் மென்யூர்லாம் இருக்கோ அதை விடவே இது பெட்டர் ஈல்டு கொடுக்குது. நல்ல ஒரு என்ன சொல்றது, இதுல வந்து என்னன்னா உயிர்த்தன்மை உள்ள பாக்டீரியாலாம் இதுல இருக்கு இந்த ஸ்லரியில. ஏன்னா டைரக்டா நம்ம எடுக்கிறதுனால அதுல பாக்டீரியாவும் சேர்ந்து வர்றதுனால சாயிலோட உயிர்த்தன்மையும் ரீட்டைன் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து இன்னும் வந்து நல்ல ஒரு மென்யூரா உங்களுக்கு கிடைக்குது.
மெனூராக இருக்கும்.
ஸோ அதுக்கு நாங்கள் நிறைய டெஸ்டிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். நிறைய 4 விதமான கம்போஸ்ட் வாங்கி இதுவும் சேர்த்து அதோட வச்சு ட்ரையல் பண்ணி ஸோ எது நல்ல பெட்டர் ஈல்டு கொடுக்குது அப்படின்னு பார்க்குறப்போ இது இன்னும் நல்லாவே உங்களுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணுச்சு இந்த மென்யூர் வந்து. ஸோ சீக்கிரமாக பூ வந்துச்சு. ஸோ இலைகள்லாம் நிறைய சீக்கிரமாக விட ஆரம்பிச்சுது. அந்த மாதிரி வந்து மற்ற மென்யூரை கம்பேர் பண்ணக்குள்ள இது உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுத்தது.
இப்போ 2 கிலோ இதில் போடுறதுனால அது 2 கிலோ உரம் வருமா?
ஆமாம் சார், 2 கிலோ வேஸ்ட் போடுறீங்க, அது கூட 2 லிட்டர் தண்ணியும் சேர்த்து ஊற்றுறீங்க இல்லையா? ஸோ டெய்லி வந்து உங்களுக்கு 4 லிட்டர் உரம் கிடைக்கும். 4 லிட்டர் லிக்விடாக தான் வரும் சார்.
4 லிட்டரு இப்போ லிக்விடாக தான் வருமோ?
இதில் போடுறது வந்து லிக்விடாக தான் உங்களுக்கு வந்து வெளியே மென்யூராக கிடைக்கும்.
இதுதான் அதில் வர அந்த இது உரமா?
ஆமாங்க சார். ஸோ ஆமாம், நீங்கள் கேஸ் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட் போடுறீங்களா, போட்ட உடனே வந்து நீங்கள் என்ன பண்ணால் இந்த வேல்வ் ஓப்பன் பண்ணும். ஸோ இப்போ இந்த வேல்வ் ஓப்பன் பண்ணுற பாருங்க. ஸோ உங்களுக்கு ஸ்லரி வருது இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து வெளியே நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம் சரிங்க.
ஸோ கேஸ் இருந்துச்சுன்னா ஸ்லரி கொஞ்சம் திக்காக இருக்கும், கேஸ் இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஸ்லரியை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து, கேஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் திக்காக வரும் ஸ்லரி, ஸ்லட்ஜ் வந்து திக்காக வரும்.
இல்லை கேஸ் இருந்ததுன்னா திக்காக வருமா?
கேஸ் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் ஃபீட் பண்ணோம்.
ஓ,
ஃபீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உடனே உரம் வந்து தண்ணியாக தான் இருக்கும், வெளியே எடுத்துடலாம்.
தண்ணியாக தான் இருக்கும். அப்படியே எடுத்து
அப்படியே எடுத்து நீங்கள் அப்படியே செடிக்கு இப்படியே டைரெக்டாக நீங்கள் ஊற்றலாம், இல்லை தண்ணியில் கலந்து கூட ஊற்றலாம். உங்களுக்கு நிறைய செடி இருக்குன்னா தண்ணியில் கலந்து கூட, நல்லா தண்ணியாக இருந்துச்சுன்னா அப்படியே ஊற்றலாம். கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா தண்ணியில் கொஞ்சம் கலந்து ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு.
இதில் நீங்கள் உற்பத்தி பண்ணதானா இந்த செடிலாம்?
ஆமாங்க சார். ஆமாம், உங்களுக்கு இல்லை சார், உரமே இல்லை.
இதுக்கு வேறு எதனா உரம் எதனா கொடுத்துருக்கீங்களா செடிக்கெலாம்?
இது போடுறோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு இதில் தெரியுது பாருங்கள், ட்ரையாக தெரியுது பாருங்க.
ம் ம்
ஸோ அது காஞ்சா கொஞ்சம் இந்த மாதிரி ஆயிடும். ஸோ வேறு எதுவுமே இல்லை, வெறும் மண்ணு தான், செம்மண். அதில் இந்த தண்ணி மட்டும் ஊற்றிட்டே இருக்கும்.
தண்ணி அப்படியே இவ்வளோ நல்லா வளர்ச்சி எடுத்துருக்காது.
ஆமாம் ஆமாம் சார், இது வச்சு ஒரு 25 டேஸ் தான் சார் ஆகுது.
எத்தனை மாதம் செடி இதெல்லாம்? 25 நாளா?
25 நாள் தான் ஆகுது.
25 நாளாக நல்ல வளர்ச்சி ஆச்சு மேடம்.
நாற்று வச்சோம். ஆமாம்
மேடம், இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் தோட்டம் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், நாங்களும் எங்கள் வீட்டில் மாடி தோட்டம் சார்.
என்ன மாதிரி உரத்தை யூஸ் பண்ணுறீங்க வீட்டுக்கு?
முன்னாடிலாம் நாங்களும் இந்த வர்மி கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் வர வேஸ்ட்டு கடையில் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
கடையில் வாங்கி தான்? வீட்டில் வீட்டில் வச்சு தான் போடுவீங்களோ?
ஆமாம், ஏன்னா மாடி தோட்டம் வந்து மாடியில் இருக்கனால லைட் வெயிட்டாக இருக்கணுன்றதுனால இந்த கொக்கோ பீட்டு, வர்மி கம்போஸ்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி 70% வந்து இது போட்டுருவோம், உரம் போட்டுருவோம். 10% தான் மண் போடுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து வாங்குறப்போ நம்ம டன்னு கணக்கில் வாங்குற மாதிரிலாம் இருந்துச்சு மாடி தோட்டத்துக்கு. ஸோ ரெகுலராக வாங்கணும், ஒவ்வொரு ஹார்வெஸ்ட்டுக்கு ஒரு வாட்டியும் நம்ம வந்து வாங்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் பயோகேஸ் பிளான்ட்ல இருந்து தான் இந்த மென்யூர் எல்லாம் ஊற்றிட்டு இருக்கோம். ஸோ எந்த உரமும் வந்து வெளியே வாங்குறதே இல்லை.
வெளில வாங்குறது கிடையாது.
ஆமாம், டைரெக்டாக இதுதான் யூஸ் பண்ணுறோம்.
அது செடி வளர்ச்சி இப்போ முன்னாடி அந்த உரம் உபயோகப்படும் எப்படி வளர்ச்சது? இது
வளர்ச்சியை வந்து என்ன சொல்றது, அதை விட இது கொஞ்சம் பெட்டராக தான் சார் இருக்குது. இந்த பூச்சி வைக்கிறது அந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
எதுவுமே கிடையாது.
ரொம்ப எதுவுமே இல்லை, இது வரைக்கும் அப்சர்வ் பண்ணதுல அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
நீங்கள் சொல்றதை பார்த்தா இந்த உரத்தையே வந்து கமர்ஷியலாக பண்ணலாம் போல இருக்கு.
<laughs> கண்டிப்பா சார். ஸோ அதாவது மாடி தோட்டம் வச்சிருக்கவங்க வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க சார். இந்த இயற்கை உரம் வாங்கணும், அது கூட வந்து கொக்கோ பீட் வாங்கணும், இந்த மாதிரி வந்து அடிஷ்னலா அதுக்காகவே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க.
ஸோ உரம் வந்து ஒன் டைம் போட்டால் முடியாது. ஸோ ஒவ்வொரு வாட்டி ஹார்வெஸ்ட் பண்ண அப்புறமா அவங்க வந்து உரம் போட்டுட்டே இருக்கணும். ஸோ அதுக்கு ஒரு அவங்க செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு கிலோ வந்து வர்மி கம்போஸ்ட் 50 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் வர வேஸ்ட்டை வச்சு உங்களோட உரத்தையும் நீங்கள் தயாரிச்சுக்கிறீங்க, அதுல இருந்து மாடி தோட்டமும் இது பண்ணிக்கிறீங்க. இந்த தண்ணி மட்டும் ஊத்துனா போதும். வேற வந்து நார்மல் சாயில்ல இந்த தண்ணி மட்டும் ஊத்திட்டே இருந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு அது வந்து உரமா போயிடும். அதுக்கு அடிஷ்னலா வேற எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை.
அதே மாதிரி நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா இப்போ மாடி தோட்டம் அப்படின்னு அதோட வேஸ்ட்லாம் எடுத்து வைக்கும்போது இந்த கொசு பிரச்சனைலாம் இருக்கும். அது மக்கறதுக்கு வந்து ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு மாசம் ஆகும். 21 நாள்ல இருந்து 40 நாள் வரைக்கும்.
ஒரு மாதம் ஆகும். இது வந்து ஒரு நாளில் நாளைக்கு உரம் கிடைச்சிடும், ஒரே நாள் உரம் கிடைச்சிடும்.
ஒரு நாள்ல இன்னைக்கு போட்டீங்கன்னா இன்னைக்கு உரம் கிடைச்சிரும், ஒரே நாள்ல கிடைச்சிரும்.
அது ஒரு நன்மை இதில் இருக்கு.
நன்மை இருக்கு. நீங்க வந்து மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற ப்ராப்ளமும் இருக்காது. நீங்க சொன்ன மாதிரி மற்ற கம்போஸ்ட் டெக்னிக்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கம்போஸ்ட் டெக்னிக்கும் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அந்த ரொட்டேட்டரி கம்போஸ்ட்னு சொல்லுவாங்க, டம்ளர் கம்போஸ்டிங்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வர்மி கம்போஸ்டிங் சொல்லுவாங்க, அப்புறம் பைல் கம்போஸ்டிங்கு, அப்புறம் வந்து பிளான்ட் பாட் கம்போஸ்டிங்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த கம்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட் கம்போஸ்டிங்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த களிமண் கம்போஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாங்கள் பல டைப் ஆஃப் டெக்னிக் எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ அதிலெல்லாம் வந்து உங்களுக்கு கொசு முட்டை வைக்கும், கிளறி விட்டுட்டே இருக்கணும், அதுக்கான ஏரேஷன் கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேஸ்ட் உள்ளே போடுறீங்க, அது எதுவும் என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது, வெளியே வந்து உரமாக வந்துடும். ஸோ ரொம்ப ஒரு simple, quick and easy composting technique. So நம்ம போகிற ஃபாஸ்டான வேர்ல்டில் வந்து அதை உட்காந்து கிளறி விட்டுட்டு அந்த மாதிரி வேலையெல்லாம் அதிகமான மேன் பவர் உங்களுக்கு தேவையில்லை.
அந்த ஸ்மெல்லு, அந்த கொசு, இந்த பிரச்சனைலாம் இது எதுவுமே இருக்காது.
ஸோ ஸ்மெல்லு, எந்த கொசு பிரச்சனை எதுவுமே இருக்காது.
உரமும் நல்லா இருக்கு.
உரமும் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சரி, இந்த உரத்தை பயன்படுத்த அந்த பூச்சி நோயெல்லாம் அதெல்லாம் வருதுங்களா அதில்?
சார் பூச்சி நோயெல்லாம் வராது. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது பூச்சி வந்துச்சுனாலும் நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு, வேப்பம் ஸ்ப்ரே அந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டா போதும். இது வரைக்கும் நாங்கள் எதுவும் பூச்சி அப்சர்வ் பண்ணல.
இல்லை, நான் கேட்குறேன் வந்திருக்கா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, இது வரைக்கும் நாங்கள் எதுவும் பண்ணி வரல, இது வரைக்கும் வந்ததில்லை.
நீங்கள் பண்ணி வரல, பயன்படுத்தினாதான் ஏதாவது தெரியும், பயன்படுத்தினாதான் தெரியும்.
பயன்படுத்தி பார்க்கலாம், யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எதுவுமே வரல.
ஆனால் நீங்கள் பண்ண வரைக்கும் எதுவுமே வரல, பிரச்சனை எதுவுமே வரல.
அதான் சார் 13 வருஷம் ஓல்டு கஸ்டமர்ஸ்லாம் இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட மாடி தோட்டம்லாம் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க பூச்சி இது அடிச்சு பூச்சி வச்சதா கம்ப்ளைண்ட் எதுவுமே வந்ததில்லை.
மாடி தோட்டம் வச்சிருக்காங்களா?
மாடி தோட்டம் வச்சு.
இப்போ 13 வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்.
ஆமாங்க சார்.
நீங்கள் ஏதாவது யாருக்காவது அமைச்சு கொடுத்துருக்கீங்களா? அதை நீங்கள்
சார் நம்ம 1000+ கமர்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம் சார். எங்கன்னா இப்போ Ramco cements, Chettinad cements, ATC tyres, India cements, அதுக்கப்புறம் கர்லாஸ்கர் கம்பெனி, அப்புறம் வந்து இந்தியன் நிப்பான், அப்புறம் colleges like Sathyabama university, Saveetha college, Anna university, இந்த மாதிரி வந்து காலேஜ் பேஸ்ட் எடுத்தோம்னா அது ஒரு 100+ காலேஜஸ்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் ஹோம் பேஸ்டு ப்ராஜெக்ட்டும் நிறைய நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பக்கத்தில் நீங்கள் பார்க்கணுன்னாலும் நம்ம போய் பிளான்ட் விசிட் பண்ணலாம் சார்.
இவ்வளோ பெரிய காலேஜுக்குலாம் பண்ணி கொடுத்தீங்களா?
ஆமாம் சார், பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் நம்ம வந்து இன்ஃபோசிஸோட சேர்ந்து சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட்ஸ், அவங்களோட சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட்ல வந்து நம்ம 500 units of biogas plant வந்து ஃபார்மர்ஸ்க்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க இன்ஃபோசிஸ். ஸோ அதில் வந்து நம்ம ஒன்லி இந்தியன் வெண்டார் டெக்னாலஜி பார்ட்னரு. ஸோ மற்றவங்க எல்லாருமே வந்து ஃபாரின் வெண்டார்ஸு. ஸோ நம்ம மட்டும்தான் இந்தியன் வெண்டாராக இருந்தோம் இன்ஃபோசிஸ் ப்ராஜெக்டில். ஸோ அந்த மாதிரி இன்ஃபோசிஸ் ப்ராஜெக்ட்ஸில் நேஷ்னல் அக்ரோ ஃபவுண்டேஷன், இந்த மாதிரி நிறைய இந்த ஃபவுண்டேஷன் இருக்காங்களே, ஃபார்மர்ஸ் ஃபவுண்டேஷன், அவங்க கூடலாம் டைப் வச்சு நிறைய சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
அதெல்லாம் நீங்கள் பண்ணதெல்லாம் பெரிய ப்ராஜெக்ட் தான் அது.
ஆமாம், எல்லாமே பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்
சரி, இப்போ மாடி தோட்டம் யாருக்கும் பண்ணி கொடுத்தேன் நீங்களா? அவங்க பண்ணி கொடுத்து எத்தனை வருஷம் ஆகுது அவங்ககிட்ட?
சார். நம்ம 13 இயர்ஸ் கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இவங்க பண்ணது வந்து 1 இயர் ஓல்டு கஸ்டமர்.
இல்லை, நான் கேட்குறேன் இந்த மெத்தடில் பண்ண அவங்களை கேட்குறேன்.
அதான் இந்த மெத்தட் பண்ணவங்க வந்து 1 இயர் ஓல்டு கஸ்டமர். ஸோ அவங்க பக்கத்தில் இருக்காங்க, நம்ம பார்க்கலாம், பார்த்துட்டு வரலாம் சார்.
சரி, அவங்க போய் பார்த்துட்டு வரலாங்களா அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
அக்கா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்களேன். உங்கள் பேர் என்ன?
என் பேர் சுதா.
என்ன ஊர் நீங்கள்?
இதே ஊர் தான், சேலம் தான்.
சரி, இது உங்கள் வீடு தானே அது?
ஆமாங்க.
சரி, எத்தனை வருஷமா அந்த biogas பயன்படுத்துறீங்க நீங்கள்?
நாங்கள் இப்போ இந்த ஒரு வருஷமாக பயன்படுத்திட்டு இருக்கோம்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி கேஸு, இந்தியன் கேஸ் வச்சுருந்தோம்.
நார்மல் கேஸ் தான் வச்சுருந்தீங்க.
நார்மல் கேஸ் தான்.
சரி, இது பயன்படுத்தும் போது எப்படி இருந்தது? நல்லா இருந்தது அது?
ஆ பரவாயில்ல, ஃபாஸ்ட்டாக எரியுது.
எதுக்கு எதுக்கு யூஸ் ஆகுது அது? நல்லா ஃபாஸ்ட்டாக எரியுது அது?
ஆ எரியுது, ஃபாஸ்ட்டாக எரியுது.
சாதாரண கேஸுக்கும் இதுக்கும் பார்க்கும்போது எது பெஸ்ட்டு தெரியுது உங்களுக்கு?
இது பெஸ்ட்டாக தான் தெரியுது.
எதை வச்சு சொல்கிறீங்க?
ஒன்றும் நம்ம வந்து வேஸ்டேஜ் தானே போட்டு இது பண்ணுறோம். அதுனா நம்ம கேஸ் கொடுத்து வாங்கி இது பண்ணுறோம்.
ஓ, அதனால் காசு.
இதுன்னா நமக்கு வீட்டு வேஸ்டேஜ்லேயே நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சரிங்க. நீங்கள் உங்கள் கேஸ் பண்ணியிருக்கீங்க, இதில் கனெக்ட் பார்க்கலாமா எப்படி எரியுதுன்ட்டு?
ஆ ஆ பார்க்கலாம், கண்டிப்பாக.
போகலாங்களா உள்ள?
ஆ பார்க்கலாம்.
சரி வாங்க. பேசுவா. அக்கா, இதுதான் உங்களுதுங்களாம்மா?
ஆமாங்க, இந்த அடுப்பு தான்.
சரி, இது ஸ்டவ் தானே அது?
ம்.
நீங்கள் நார்மல் கேஸ் அதையும் உபயோகப்படுத்துறீங்க?
ஆ அதையும் உபயோகப்படுத்துகிறோம். அதை விட இது பெஸ்ட்டாக இருக்கிறதுனால நம்ம இதையே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
முக்கால்வாசி இதுதான் யூஸ் பண்ணுறீங்களா?
ம் ஆமாம், இதுலேயே தான்.
சரி, ஓகே. இது எரிய வச்சு காட்டுறீங்களா எப்படின்ட்டு?
ஆ பற்ற வச்சு கட்டுங்க.
நல்லா அதே மாதிரி பவராக இருக்கா?
ம் நல்லாவே எரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த கேஸ் மாதிரி இதுவும் சீக்கிரமாக முடியுதா எல்லாமே?
ஆ அதை விட இது கொஞ்சம் வேகமாகவே நமக்கு எரிஞ்சு இது பண்ணி கொடுக்கும்.
நல்லா சமையல் சீக்கிரமாக இருக்கு.
ம் ஹீட்டு சீக்கிரமாக ஆயிடும் இதில்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றிங்கக்கா.
ம் சரி. ஆ thank you.
Madam பார்த்தேன், சூப்பராக எரியுது, நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு.
ஓகே, ஓகேங்க சார்.
1 இயர் ஆகுதோ அது பண்ணி?
ஆமாம் சார், 1 இயராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி மேடம், இப்போது நீங்கள் கனெக்ட், இது கனெக்டில் தான் இருக்காது?
ஆமாம் சார், இது கனெக்ஷனில் தான் இருக்குது, கேஸ் ஃபுல்லாக இருக்குங்க சார்.
சரி, ஒரு தாட்டி பண்ணி காமிச்சிடுறீங்களா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து biogas வந்து நம்ம லைட்டரில், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற லைட்டரில் பற்ற வைக்க முடியாது, மேட்ச் பாக்ஸில் தான் பற்ற வைக்க முடியும். உங்களுக்கு தெரியும். ஸோ ஃப்ளேம் பார்க்குறீங்க இல்லையா, ஹீட்டு நல்லா இது வரைக்கும் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்களும் பக்கத்தில் தான் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஸ்மெல்லு நீங்கள் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
ஹீட் நல்லா இது வரைக்கும் வருது. ஸ்மெல் எதுவும் வரல. ஹீட் நல்லாவே இருக்குது. கேஸை விட அதிகமாக இருக்க மாதிரியே இருக்குது. கேஸை விட அதிகமாக இருக்கோ?
ஆமாம் ஆமாம், எல்பிஜி வந்து உங்களுக்கு இந்த லெவலில் ஹீட்டு தெரியும், இது உங்களுக்கு இந்த லெவலில் ஹீட் தெரியும். ஸோ மோஸ்ட்லி சிம்மில் வச்சு யூஸ் பண்ண சொல்லுவோம், ஏன்னா உங்களுக்கு ஹீட் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கேஸ் வந்து வெளியே வேஸ்ட்டாக போகாமல் இது பண்ணுறதுக்காக சிம்மில் வச்சு யூஸ் பண்ணால் உங்களுக்கு டைமும் ஜாஸ்தியாக கிடைக்கும், லைஃப் கிடைக்கும்.
எல்பிஜியோட ஓகே. சிம்பிள். இன்னும் லைஃப் இன்னும் லைஃப். மேடம், இப்போ ஸ்டவ், இந்த ஸ்டவ் ஸ்டவ் நீங்கள் தான் தரீங்களா?
ஆமாம் சார், இதுக்கு வந்து இது ஸ்பெஷலாக பயோகேஸ்க்கான ஸ்டவ் சார். ஸோ அந்த ஸ்டவ் இதில் யூஸ் பண்ண முடியாது.
இப்போ வீட்டில் யூஸ் பண்ண அந்த கேஸு
ஏன் அப்படின்னா அகெயின் வந்து பயோகேஸோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி வேற, எல்பிஜியோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி வேற. ஸோ பயோகேஸ் வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, கலோரிஃபிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. எல்பிஜியோட கலோரிஃபிக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 12,000 கிலோ ஜூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா 6000 கிலோ ஜூல்ஸ் தான். ஸோ அதோட நெருப்பு எரியிற தன்மை வந்து பாதிக்கு பாதி. அதனால இதுல வந்து உள்ள இன்டர்னலாக வந்து கொஞ்சம் டிசைன்லாம் ஆல்டர் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். எல்பிஜி ஜெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜெட்டோட சைஸ் எல்லாம் பெருசாக இருக்கும். ஸோ அப்போதான் உங்களுக்கு அவ்வளோ ஃபியூவல் கிடைக்கும். அந்த ஹீட்டு, ஏன்னா இது டைமிங் மெயின்டைன் பண்ணும் இல்லைங்களா, எல்பிஜியும் இதுவும் ஈக்குவல் டைம்ல சமைக்கணும். ஸோ அதனால அதுக்கான ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி நம்ம இது கொடுத்துருக்கோம். அதனால இந்த ஸ்டவ்ல தான் நீங்கள் வந்து இந்த பிளான்ட்ல வர கேஸை யூஸ் பண்ண முடியும்.
இந்த மாதிரி கேஸ் தரையில் வைக்கிறதா நீங்களே வந்து இன்னொரு எங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்களே வந்து?
ஆமாம் சார், எல்லாமே பண்ணித்தரோம். பெரிய சைஸ்க்கு டபுள் பர்னர் ஸ்டவ் கொடுப்போம். இன்னும் 10 கிலோ பிளான்ட் போனீங்கன்னா டபுள் பர்னர் ஸ்டவ் கொடுப்போம்.
ஓ, அது கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்களே கொடுத்துட்றீங்க.
ஆமாம் ஆமாம், நம்மளே கொடுத்துறோம். இண்டஸ்ட்ரியல் போனோம்னா இண்டஸ்ட்ரியல் ஸ்டவ் சைஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ அது எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம்
சரி, இப்போ உங்கள் இது biogas இதை பார்க்கும்போது இதில் இந்த ஸ்டாண்டில் அடிச்சிருங்க, இந்த ஸ்டாண்ட்லாம் தேவையா இல்லை நீங்கள் உங்கள் நகரத்துக்காக அடிச்சிருக்கீங்களா?
சார். இது ஆமாம், நம்ம பர்பஸ்க்காக, ஏன்னா நம்ம ஸ்டால்ஸ் எல்லாம் போடுறோம், அப்புறம் பிளான்ட் மூவ் பண்ணி வைக்கணும், ஒர்க் பண்ணுறப்போ டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுனால மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோம். பட் ஏதாவது தேவை அப்படின்னாலும் நம்ம அடிஷ்னலாக பண்ணி கொடுக்கலாம் சார். இப்போ கஸ்டமர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க, நம்ம நவுத்திக்கணும் அப்படின்னு ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம பண்ணி கொடுக்கலாம் சார்.
சரிங்க மேடம், இவ்வளோ நேரம் வந்து பயோகேஸ்னால் என்ன, அது வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டை வச்சு biogas எப்படி தயாரிக்கலாம், அதுலேருந்து உரம் வந்து எந்த அளவுக்கு வந்து பயிர்களுக்கு நல்லா இருக்குது, உங்கள் செடிலாம் பார்த்தோம்னா நல்லா வந்திருக்கு, பார்க்கும்போது தெரியுது.
ஓகே
ஆனால் கேஸ்னால் கொஞ்சம் பயப்படுறாங்க. இந்த மாதிரி பயோகேஸ்னும் போது அவங்களுக்கு கொஞ்சம் தைரியமாக பண்ணலாம்.
ஓகே பண்ணலாம்.
அப்போ இது வாங்கும்போது கேஸ் இருக்கணும் இல்லை, கேஸோட இது வந்து ஆயில் வந்து இன்னும் நீடிக்கும்.
ஆமாம்
ஒரு மாதம் யூஸ் பண்ணுறதை 2 மாதம் பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், 2 மாசமா பயன்படுத்திக்கலாம்.
இப்போ கேஸ் வேணாம்னு சொல்ல முடியாது.
கேஸ் வேணாம்னு சொல்ல முடியாது. அதாவது இந்த சைஸ் போகிறப்ப கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து மாதம் ஒரு எல்பிஜி வாங்கிட்டு இருக்கீங்கன்னா 1.5 மாசத்துக்கு ஒரு எல்பிஜி வாங்கினா போதும். அந்த மாதிரி அதோட இது எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கும், உங்களுக்கு வாங்குற இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கும்.
ஸ்டவ்வோட ஆயில் அதோட எக்ஸ்டெண்ட் ஆகும். சரிங்க, கேட்டுக்கிறது நிறைய விஷயங்களை என்கிட்ட சொன்னீங்க. பயோகேஸ்னா என்ன, அதோட பயன்பாடுகள் என்ன, அதோட உரத்தோட நன்மைகள் என்ன அப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னீங்க. இந்த வீடியோ பார்க்குற மாடியில் தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ் பண்ணாங்க. வீட்டு கழிவுகளை வச்சே வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான கேஸை வந்து தயாரிச்சுக்கலாம். ஒரு வருஷம் 2 வருஷம் 25 வருஷத்துக்கு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். 25 வருஷத்துக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வந்து கிடையாது. அதனால் வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மேலே தகவல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து நம்பர் இருக்குது. நீங்கள் அவங்களுக்கு கேட்டு இன்னும் உங்களுக்கு என்ன தகவல் வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் வந்து எங்களை வாழ்த்து நன்றி தெரிஞ்சுக்கிறோம். நன்றி மேடம்.
நன்றி சார், வணக்கம்.